வீட்டு பக்கம் போப்பா.
டேய் வாட்டுக்காரரே, வாடி வாசல் சண்டை போடாதே.
வாடி வாசல் பக்கம் நிக்காதீங்கப்பா. கொசவம்பட்டி பி ஐயாம்பிள்ளை திருவாரூர் மாடப்பா.
அடி விழ அடி விழும். ஒரு போலீஸ் மேலே ஏத்திடுவோம்.
ஒன்றிய செயலாளர் சார்பாக ஒரு குடம்பா, ஒரு குடம்.
ஒரு போலீஸ் மேலே ஏத்துறோம். ஒரு போலீஸ்
மாட்டை பிடியப்பா, மாட்டை பிடி, மாட்டு வாபா வாபா, மாட்டுக்கார வாபா, பிடி மாடுப்பா, பிடி மாடுப்பா, மாட்டு
கரெக்ட். இப்படி நின்று மாடு அப்படி
அப்பா பிடியப்பா. ஒரு அயன் பாக்ஸ் இருக்கு, ஒரு வேட்டி இருக்கு.
மாடு வெளியே விட்டு விடு. இப்ப எப்படி பார்ப்போம்.
மாடு பிடிபடவில்லை, மாட்டுக்கார் வாங்கிட்டு போப்பா, மாட்டுக்கார் வாங்கிட்டு போப்பா.
எப்பா ராகவன்,
ஒருத்தர் பிடி தம்பி, ஒருத்தர் பிடி. வக்கீல் சுந்தரராஜன் வழங்கும் ஒரு வெள்ளி காசப்பா. ஏ மாட்டை எழுப்புப்பா, மாட்டை எழுப்பிடுவப்பா. பாண்டிச்சாமி பாண்டி கோயில் மாடப்பா, மாடு நல்ல மாடுப்பா. ஒரு பீரோ தென்னவன் சார்பாக ஒரு பீரோ. ஏ பிடிச்சுக்கோ, டோக்கனை கூட, டே டோக்கனை கூடப்பா.
அப்படி தள்ளி தள்ளி எப்படி பார்ப்போம், எப்படி பார்ப்போம்.
நல்ல மாடு. வக்கீல் சுந்தரராஜன் சார்பாக ஒரு வெள்ளி காசு. மூர்த்தி கவுன்சிலின் சார்பாக, அதிமுக கவுன்சிலின் சார்பாக ஒரு அயன் பாக்ஸ், ஒரு பீரோ.
இந்த பிரஸ் கேலரிக்கு அடியில பப்ளிக் வந்துட்டாங்க.
பிடி மாடு பிடி, மாட்டுக்கார் வாங்கிட்டு போப்பா.
பிரஸ்
ஒருங்க மாட்டுக்கார் பீரோ வாங்கிக்கோ, மாட்டுக்கார் பீரோ அப்புறம் வந்து வாங்கிக்க, டோக்கனை பிடிச்சிட்டு போ, வேட்டு துண்டு வாங்கிக்க, இதை வாங்கிக்கப்பா. ஏ மாடு சூப்பரா விளையாடுதப்பா, ஏ மாடு சூப்பரா விளையாடுது. ஒருங்கிக்கோ. காலவாஸ் மாடு நிக்குது கழட்டாத, மாடு நிக்குது கழட்டாத, மாடு நிக்குது கழட்டாத. இது வேணாம்ல. மாடு போட்டு பாப்பா, மாடு நிக்குதுப்பா. அங்க முத்தாலம்மன் கோயில்ட்ட மாடு நிக்குதப்பா, ஒதுங்கட்டுப்பா. அடுத்த காளவாசல் கோவிந்தன் கல்லம்பட்டி தலைவர் அன்பு மாடப்பா. கல்லம்பட்டி தலைவர் அன்பு மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள்.
ஏ மாடை கயிறை போடு. ஏ மாடை கயிறை போட்டியா?
ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஒரு சைக்கிள். முனோரப்பட்டி வருதப்பா. ஒருங்க ஒருத்தன் பிடி, சூப்பர் பிடி, பிடி, இப்படி பிடிடா, இப்படி பிடா, அழகா அழகடா அழகடா, பிடுறா பிடுறா. ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, பிடியப்பா பிடியப்பா பிடியப்பா.
ஆ ஆ விட்டுற விட்டுற மாடு பிடி விட்டு விட்டுற விட்டுற விட்டுற.
கல்லங்கோடி அன்பு மாடு பிடிப்பா பிடிப்பா. மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது. மாட்டுக்காரர் வந்து சைக்கிளை வாங்கிட்டு போப்பா. முனோரமுட்டி வழங்கும் சைக்கிளை வாங்கிட்டு போங்கப்பா. வழங்கும் ஒரு தங்க காசு வக்கீல் சுந்தரராஜன் வழங்கும். தென்னவன் சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ்,
நடுவுல பப்ளிக்.
ராகவன் ராகவன் ராகவன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எம்எல்ஏ சார்பாக ஒரு தங்க காசு. வக்கீல் ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு, கழட்டாத கழட்டாத, ஏ மாட்டை கழட்டாத, மாட்டை கழட்டாத, மாட்டை கழட்டாத, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. தென்னவன் சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ், தென்னவன் சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ். பாப்பா மாட்டுக்கார ஃப்ரிட்ஜ் டோக்கன் வாங்கிட்டு போப்பா. ஃப்ரிட்ஜ் டோக்கன்
ஏ மாடு இப்ப கொடுக்கல, மணியன் கொடுக்கல, மணியன் இப்ப கொடுக்கல, மணியன் கொடுக்கல.
பனியனை கமிட்டி கிட்ட கொடுங்க, பிரேசா தான் போட முடியும். பனியனை கமிட்டி கிட்ட கொடுங்க, பிரேசா தான் போட முடியும்.
பனியனா கமிட்டிகிட்ட கொடுங்க, பிரைஸா கொடுக்கட்டும்.
மணியன் இப்ப கொடுக்கலப்பா.
ஆமா,
ஏ மணியன் இப்ப கொடுக்கலப்பா.
ஏய் இங்க வா, மாடு பிடிக்க வா, மாடு பிடிக்க வாடா, மாடு பிடிக்க வாடா, டேய் மாடு பிடிக்க வாடா, அல்ல மாடு பிடிக்க வாடா.
ஏய் பனியன் யாரும் போடாதீங்க, அப்புறம் போட்டுக்கிடுங்க.
உங்களுக்கு அம்மா அப்பா பட பணிகள் எல்லாம் கிடைக்கும்டா, வாங்கடே.
மாடை பிடிக்கிற பனி அங்க கொடுப்பாங்க.
அம்மா பணி கிடைக்கும். மாடு பிடிக்க வாடா, மாடு பிடிக்க வா, மாடு பிடிக்க வா.
கமிட்டியில கொடுத்து பனியன் அங்க கிடைக்கும். நீ முதல்ல மாடை பிடிவா, மாடு பிடிவா.
அடுத்த ஊமச்சிகுளம் இருளப்பன் மாடு, ஊமச்சிகுளம் இருளப்பன்.